ஜூலை 5, ஆனி 22. வாய்மை. வேந்தே, உன் மகிமைகளை சதா வாய்விட்டுப் பேசிக்கொண்டிருப்பது உன் வழிபாடுகளுள் முக்கியமானது ஒன்றாகும். பேச வேண்டியதை பண்புடன் பேசுவது வாய்மையாகும். மிகைப்பட பேசுதலே நோய்களுள் கொடிய நோயாம். வாய் பொத்திப் பேசாதிருக்க கற்றுக்கொள்ளுதல் பாடங்களுள் முதல் பாடமாகும். பிறகு பயன்படுவதையே பேச வேண்டும். அதையும் இன்சொற்களால் பேச வேண்டும். வற்புறுத்தி பிறர் மீது நம் வாக்குகளை திணிக்கலாகாது. நாம் பேசியது போதவில்லை என்ற உணர்ச்சி கேட்பவரிடம் உண்டாகும்படி சுருங்கப் பேச வேண்டும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல். திருக்குறள்.